This video sponsored by Buymote. Buymote app download பண்ணுங்கள், ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏமா டீ கொதிச்சிருச்சு, ஜீனி எங்க?
தள்ளுங்கண்ணே.
ஏய், ஏய், என்னத்தம்மா போட்டு போன?
நம்ம வீட்டுல ஜீனி இல்ல இல்லண்ணே.
ஓ, நாட்டு சக்கரை பொட்டியா?
இல்ல இல்ல, அதை விட ரொம்ப முக்கியமான தலையில இருந்து கால் வரைக்கும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அதி மருந்துண்ணே.
என்னம்மா அது?
நீங்க அந்த டீ எடுத்துட்டு வாங்க, நான் சொல்றேன். நான் என்ன போட்டிருக்கேன்னா, பனை மரத்துல இருந்து கிடைக்கிற சுத்தமான கருப்பட்டியோட தூளை தான் முதல்ல அதுல நான் தூவி விட்டேனே. பொதுவாவே நம்மளோட உடம்புல ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் கருப்பட்டியை சேர்த்துக்கிட்டோம்னு வைங்க, இரும்பு சத்து குறைபாடு காரணமா ரத்த சோகை நோய் வர்றது தடுக்கும்னு சொல்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம பொதுவாவே இனிப்பு சாப்பிட்டாங்கன்னா வெயிட் போடும் தானே சொல்லுவாங்க. ஆனா அந்த கருப்பட்டியை சாப்பிட்டாங்கன்னா வெயிட் போடாது, குறைக்கும்னு சொல்றாங்க.
ஓ ஆமாம்மா, இப்ப கூட நம்ம டீ காப்பி கடைகள்லாம் கருப்பட்டி டீ, கருப்பட்டி காப்பி அப்படியே எழுதியெல்லாம் விக்கிறாங்கல்ல.
ஆஹ் அதே தானே. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்துல ரொம்ப வயிறு வலி வலிச்சு ரொம்ப பிள்ளைங்க துடிக்கும் பாத்தீங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு இந்த கருப்பட்டி எடுத்து ஒரு கடி கடிச்சுக்கிட்டாலோ இல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சாலோ அவங்களுக்கு ரத்தப்போக்கு சீராகி வயிறு வலி குறையும்னு சொல்றாங்க. நானும் அதான் இப்ப ட்ரை பண்ணிட்டு வரேனே. அதே மாதிரி இப்போல்லாம் பெண்கள் கருமுட்டை குறைவா இருக்கு, அதனால குழந்தை பிறக்கல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரவிடாம பெண்களோட கருமுட்டை உற்பத்தி பண்ணக்கு உதவி பண்ணக்கூடியது இந்த கருப்பட்டின்னு சொல்றாங்கண்ணே. முக்கியமா பெண்களோட தோழின்னு சொல்றதே இந்த கருப்பட்டியை சொல்றாங்க.
ரைட்டுமா, இனிமே நீ ஊருக்கு போனதுக்கு அப்புறமும் அண்ணி சொல்லி கொடுத்த மாதிரியே டீயை போட்டு கருப்பட்டி போட்டு கலகலன்னு குடிச்சிடுறேன். முதல் அந்த டம்ளரை போய் கழுவி வைக்கிறேன், உன் அண்ணி வந்துச்சுன்னா கத்தும். அம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்
முத கருப்பட்டியை போட்டு அது ரைட்டு, அடுத்து இந்த பாட்டிகள்லாம் மூக்குப்பொடி டப்பாவை தட்டுற மாதிரி எதையோ ஒரு பொடியை தட்டினில டீக்குள்ள, அது என்னமா பொடி?
ஓகே அண்ணே, இது ஓமம்ண்ணே. ஓமம்னா செரிமானத்துக்கு உதவி பண்ணக்கூடிய ரொம்ப அற்புதமான மருந்துண்ணே. நாட்டு மருந்து கடையில கொஞ்சம் ஓமம் தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல கொஞ்சம் அதை லைட்டா வறுத்து மிக்சில போட்டு அரைச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி டீ போடும்போது வரக்காய் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டு நம்ம குடிச்சோன்னு வைங்க, நம்மளோட செரிமானத்துக்கு நல்லா உதவி பண்ணும்ண்ணே. இந்த ஓமத்துல தைமால், கேர்வகால்ன்ற ரெண்டு கெமிக்கல்ஸ் இருக்கனால நம்மளோட உடம்புல இருக்க பாக்டீரியா, ஃபங்கை இந்த மாதிரியான கிருமிகள்லாம் அழிக்கிறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஓமம் கெட்ட கொழுப்புகளை குறைச்சு நல்ல கொழுப்புகளை அதிகப்படுத்துதுன்னு சொல்றாங்கண்ணே. இந்த ஓமத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு எலிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணிருக்காங்கண்ணே. நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய இந்த வயிற்றுல புண்ணெல்லாம் வந்து அல்சர் கொண்டு போய் விடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது நல்ல மருந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
குறிப்பா மலச்சிக்கல் நோயை தீர்க்கிறதுக்கு முக்கியமான மருந்தே இந்த ஓமம்னு சொல்றாங்க. அதனால எப்பயாச்சும் நம்மளுக்கு இந்த வயிற்று பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அஞ்சு எம்எல்ல இருந்து பத்து எம்எல் மட்டும் தானே இந்த ஓமத்தை குடிக்கணும்.
அஜீரண கோளாறு வந்தாலும் இந்த ஓமத்தை பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்துல நம்மளோட தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த ஓமமும் கருப்பட்டியும் நல்லதுண்ணே.
கரெக்ட் கரெக்ட். ஆனா என்ன ஒண்ணு, இந்த ஓமம் கொஞ்சம் காரமா இருக்கு, கருப்பட்டி இனிப்பா இருக்கு. இதெல்லாம் எல்லாருமே சாப்பிடலாமா?
ஆஹ் சரியான கேள்வி கேட்டீங்கண்ணே. பொதுவாவே இது எல்லாருமே பயன்படுத்தலாம். செரிமான பிரச்சனை இருக்கவங்க, இருமல் இருக்கவங்க, வறட்டு இருமல்லாம் சில பேருக்கு வரும், அவங்க எல்லாம் இந்த ஓமம் கருப்பட்டிலாம் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இதை கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டுற பெண்களும் அவங்க மருத்துவரோட ஆலோசனை கேட்டதுக்கு அப்புறம் அதை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது தானே.